அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், MMPS மஸ்ஜித் பரிபாலன சபையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல் விஷயம், எல்லா குடும்பத்துக்கும், குறிப்பாக நபிமார்களுடைய குடும்பம் முழுமைக்கும் தீன்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தா கிடைக்கல. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முழு குடும்பத்துக்குமே அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்ச ஒரு குடும்பத்துக்கு துவா செஞ்சுட்டு பேசுறதா நியாயமா இருக்கும் இங்க. ஏன்னா மஸ்ஜிது சேவை குழு அப்படிங்கிறது மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜிதை சுற்றி வசிக்கின்ற அனைத்து சமுதாய மக்களுக்கும் எந்த விதமான பாரபட்சமின்றி அவருடைய கஷ்டங்களை துன்பங்களை கேட்டறிந்து அதற்காக வழிகாட்டுகிற ஒரு அமைப்பு. இது மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொந்தம் இல்லை. அப்படி இந்த மஸ்ஜிதில் போய் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சிக்கும் பொழுது கோத்தகிரியில நம்ம தாஜுதீன் ஹாஜியார் அவங்க தம்பி அவர் அங்கே ஆரம்பிச்சாரு. அண்ணன் சலீம் ஹாஜியார் இங்கே கோத்தகிரி இது மேல்கரைப்பட்டியில் ஆரம்பிச்சாரு. இந்த ரெண்டை விட இன்னொருத்தர் சைலண்டா சிராஜ் ஹாஜியார், அவர் தான் எங்கள் MSK உடைய ஒருங்கிணைப்பாளர். இங்கே இருக்காரா? MSK உடைய ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு ஒரு தொழில கூட முழு குடும்பம் ஒத்துமையா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா ஒரு முழு குடும்பமுமே இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய பணியில எல்லா பகுதியிலும் ஒற்றுமையோடு இருந்து மேல்கரப்பட்டி ஆகட்டும் கோத்தகிரி ஆகட்டும், ஏதோ ஒரு மாசம் அல்ல ரெண்டு மாசம் அல்ல, எனக்கு தெரிய ஒரு 6 ஆண்டுகள் கோத்தகிரியில் ஆரம்பிச்ச ஒரு சேவையை தொடர்ந்து மாசம் மாசம், அதாவதுங்க இந்த காசு கொடுக்கறது ஈஸி, அது ஒன்றும் பிரச்சனை பெரிய விஷயம்லாம் இல்லை. 1200 ரூபா ஒரு கிட்டு, 800 ரூபாய்க்கு மளிகை ஜாமானம், 100 ரூபாய்க்கு ஃப்ரூட்ஸு, 300 ரூபாய்க்கு மட்டன். உலகத்திலேயே விலை ஏறியாத ஒரு கிட்டு அப்படின்னா எங்கள் கிட்டு தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி 1200, இன்னைக்கு 1200 தான், அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. நல்லா கேட்டுங்க, பணம் கொடுக்கறது ஈஸி, பாக்கெட்ல இருந்தால் கொடுத்துடலாம். ஆனால் ஒரு செல்வந்தரை போய் பார்த்து அணுகி அவர்கிட்ட ஏழைகளுக்காக, தனக்காக அல்ல ஏழைகளுக்காக
44 கொடுப்போம்.
44 கொடுக்குறாரு இதுல கோத்தகிரியில் தொடர்ந்து.
ஏழைகளுக்கு வசூல் பண்றது ரொம்ப டஃப்புங்க. அது ஒருத்தர் போய் கேட்கறதுக்கு வந்து ரொம்ப கூச்சமா இருக்கும். யாருக்காக போய் கேட்கறோம்னா நமக்காக இல்ல, நம்ம பகுதியில் வசிக்கிற ஏழைகளுக்காக போய் நேரில் போய் ஒரு ரசீது புக்கை கொண்டுட்டு போய் வாங்கி, சில பள்ளிவாசல் ஈரோட்டில் இருக்குது, அவங்க கஞ்சி கூட வசூல் பண்ண மாட்டாங்க, சந்தா கூட வசூல் பண்ண மாட்டாங்க, எதுக்குமே வசூல் பண்ண மாட்டாங்க. ஆனா மஸ்ஜித் சேவை குழுக்காக அந்த நிர்வாகமே போய் வசூல் பண்ணுது. ஏன் அப்படின்னா அந்த குரான் வசனங்கள் அப்படி இருக்குது. குரானுடைய வசனங்கள் எப்படி இருக்குதுன்னா, கொடுத்தா போதும்னு இல்லை, கொடுத்தா போதும் இருந்தா இந்த MSKவே இருந்திருக்காது. நான் ஈரோட்லயே 2 கிட்ட கொடுத்துட்டு அதோட வேலையை முடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த திருக்குரான் எப்படி ஒரு செக் வைக்குது அப்படின்னா, ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டாதவனுக்கு நரகம் அப்படின்னு செக் வச்சிருச்சு. செக் எங்க வச்சிருக்குது அப்படின்னா, கொடுத்தா கொடுக்காதவனுக்கு நரகம் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு, ஈஸி, 1200 ரூபாயில டியூட்டி ஓவர். ஆனா கொடுக்க தூண்டாதவனுக்கு நரகம் ஒரு இடத்துல இல்ல, பல இடத்துல. மறுமையை பொய்யாக்குகிறவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டாதவன், நாளை மறுமை நாளில எந்த அவனுடைய அதாபுகளை பார்த்து அனுதாபப்படக்கூட ஒரு நண்பன் கூட இருக்க மாட்டான். அவன் யார்? அவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டாதவன். இப்படி ஏழைகளுக்கு அவன் உணவு கொடுக்க தூண்டாதவன் தூண்டாதவன் என்று சொன்ன ஒரே காரணத்தினால்தான் மஸ்ஜிது சேவைக்குழு என்பது ஒரு தனி நபருக்கும் தூண்டுகிறது, ஒரு மஸ்ஜிதையும் தூண்டுகிறது. நான் இப்ப அல்லாஹ் வந்து குடு அப்படின்னு இருந்தா 2 கிட்டோட முடிச்சிருக்கலாம். ஆனா தூண்டுன்னு ஒரு சொன்னதுனால, சரி தூண்டலாமேன்னு ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு 20,000 குடும்பங்களுக்கு மளிகை ஜாமானம் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்? அப்ப அல்லாஹ்வுடைய ரகசியம் பாருங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வகையில ஒரு முழு குடும்பமுமே இந்த மஸ்ஜிதுடைய எல்லா நல்ல காரியங்களையும் தன்னுடைய சொந்த ஊரா இருந்தாலும் சொந்த ஊரை நேசிப்பது கூட ஈமானுடைய ஒரு பெரிய முக்கிய அம்சம்தான். அப்படி வெளியூர்ல இருந்து அந்த ஊர்லயும் சேவை செய்து இந்த ஊர்லயும் சேவை செய்யக்கூடிய அந்த நம்முடைய சின்ன தம்பி ஹாஜியார் உடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வழங்கிய குடும்பத்தாருக்கு வழங்கிய அனைத்து பரக்கத்துகளையும் சந்ததி சந்ததியாக அல்லாஹ் வழங்குவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலுமே முதல் ஹதீஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னமல் ஆமாலும் பின்னியாத், எண்ணங்களின் அடிப்படையில் தான் செயல்கள் அமையும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இங்கிலீஷ்ல where there is a will there is a way. எங்கே ஆசை பிறக்கிறதோ அங்கேயெல்லாம் வழி பிறக்கும். ஆனா இப்ப நான் ஒரு புதுசா ஒரு மொழி ஒன்று சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, உண்மைதான். ஆனால் மஸ்ஜித் நிர்வாகம் மனம் வைத்தால் அனைத்து சமுதாய மக்களுக்குமே மார்க்கம் உண்டு. இதுதான் நான் கண்ட பழமொழி. ஊர் ஊரா போகும்போது ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் ஒத்துமையா, இந்த ஒத்துமையா உட்கார்ந்து ஒரு விஷயத்தை தலைவருக்கு கீழே கட்டுப்பட்டு முடிவு செஞ்சு அல்லாஹ்வுடைய உதவி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு மாசத்துக்கு ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் எங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தா, எந்த ஊரா இருந்தாலும் சரி ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து ஒரு மாசத்துக்கு அந்த மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு கீழே நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம்னா கிட்டத்தட்ட நான் அதை வந்து இதாகவே சொல்றேன், நான் இதை வந்து முடியாதுன்னு சொல்லலை, அல்லாஹ் எனக்கு வந்து வாய்ப்பை கொடுத்துருக்குறான். ஒரு 40 விதமான சேவைகளை முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்துக்குமே செய்ய முடியும், ஈஸி. ஆனா நிர்வாகம் மனசு வைக்கணும். நிர்வாகத்துடைய தலைவருக்கு அந்த ஜமாத் முழுசா கட்டுப்படணும். 23 பேர் கமிட்டியில இருந்தா அந்த 23 பேர் கட்டுப்பட்டால் செய்யலாம். அதுல இன்னைக்கு காலத்துடைய கட்டாயத்தை மட்டும் சொல்லிடுறேன். 5 நிமிஷத்துல 3 நிமிஷம் போயிடுச்சாட்டு இருக்குது. என்ன கட்டாயம்னா, இன்னைக்கு எப்பவுமே நம்ம கடைசியா தான் கவலைப்படுவோம். அதுக்கு நேற்று நடந்த உதாரணத்தை சொல்றேன். உமீடு போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டலை இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜூன்ல வந்து அறிமுகம் பண்ணி வச்சிருச்சு. அறிமுகம் பண்ணி அதுல வந்து வக்போர்டு சொத்துக்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து அதுல பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது ஜூன்ல. அது எப்ப டைம் கொடுத்துச்சுன்னா டிசம்பர் 6ல. ஆனா இந்த தகவல் பாருங்க, நேற்று தான் பரவிட்டு இருக்குது எல்லாத்துக்குமே. நேற்று தான் பரவுது. அது எப்படி பரவுதுன்னா, 4ஆம் தேதிக்குள்ளார எல்லா வக்போர்டு சொத்துக்களையும் நீங்க வந்து பதிவேற்றம் பண்ணணும். உமீடுங்கிற போர்ட்டலு இதான் உமீடு போர்ட்டல் லிங்க்கு. நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. இப்படி ஒன்று இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துலேயுமே நம்ம அப்படித்தாங்க, கடைசி தான் எப்பவுமே. நம்ம கடைசியா களிமா சொன்னா சொர்க்கத்துக்கு போய்க்கலாம் இல்லையா? அதே மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே நம்ம கடைசி. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சலீம் பாயுடைய கவலை வந்து அவர் சொன்னதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். என்ன ஒரு பெரிய கவலைனா, எல்லா விஷயங்களும் கடைசியாக இருப்பதை போல நம்முடைய மாணவர்கள் +2 முடிச்சதுக்கு அப்புறம் தான், +2 முடிஞ்சிடும், எக்ஸாம் எழுதிடுவாரு, மார்க்கும் வந்துடும், அதுக்கப்புறம் போய் உட்காருவார் முகாம்ல, என்ன படிக்கலாம். எது +2 முடிஞ்சிருச்சு, மார்க்கும் வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணா தினத்தந்தி படிக்கலாம், தினமலர் படிக்கலாம், தினகரன் படிக்கலாமே தவிர வேற என்ன படிக்க முடியும்? இன்னைக்கு வந்து ஒரு குழந்தையை இன்னைக்கு எப்படி வளர்த்துறாங்க சில குடும்பங்கள்ல பார்த்தா, பிறந்த பிள்ளையவே பிறந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே தங்கம் பெருசாகி அம்மாவுக்கு நோபல் பரிசு வாங்கி கொடுமா என்று வளர்த்துகிற குடும்பத்தையும் நம்மளால பார்க்க முடிகிறது. இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சுருக்கமா ஒண்ணு சொல்லிடுறேங்க. பெரிய கலெக்டர் தாங்க, IAS officer, மிகப்பெரிய அறிவாளி, இந்தியாவிலேயே நல்ல ரேங்க்ல பாஸ் பண்ணவர். ஆனா அவரை கொண்டு வந்து நீங்க லாரி ஓட்டுனா ஓட்டுவாரா? ஏன்னா அவர் படித்த சிலபஸ் வேற, லாரி ஓட்டுற சிலபஸ் வேற. இன்னைக்கு ஒரே ஒரு சொல்லி முடிச்சிடுறேன். தயவு செய்து இந்த மஸ்ஜித் சேவை குழுவாகட்டும் அல்லது மஸ்ஜித் நிர்வாகிகள், நீங்க கல்வியில இந்த சமுதாயத்தை உயர்த்தணும்னு ஆசைப்பட்டா, உதாரணமா சிவில் சர்வீஸ்ல வரணும், MBBS படிக்கணும், பெரிய பெரிய படிப்புகளை படிக்கணும், குறிப்பா IITல, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜில மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆரம்பித்த அந்த நிறுவனம் தான் இந்தியாவில் 22 23 நிறுவனங்கள் இருக்குது. அங்க படிச்சவங்க தான் உலகத்துல மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள்.
வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ரூபா சம்பளம் வாங்குறவங்க. அந்த இன்ஸ்டியூட்ல போய் நீங்க சேர்த்தணும் குழந்தைகளை அப்படின்னு நினைச்சா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப நான் ரிசர்ச் பண்ணி சொல்றேன். அது என்னன்னா சிபிஎஸ்சியில் படித்தா தான் முடியும். நான் தப்பா சொல்ல யாரும் கோச்சுக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. சிபிஎஸ்சியில் படித்தா முடியும். ஏன்னா என்சிஆர்டி சிலபஸ் ஒன்று இருக்குது. இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய கல்லூரி நிறுவனங்கள்ல போய் நீங்க சேரணும்னா கண்டிப்பா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாம உங்களால சேரவே முடியாது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாம ஒரு காலேஜுக்கு போறோம்னா சாதாரண காலேஜ். என்ட்ரன்ஸ்ல பாஸ் பண்ணி போகக்கூடிய கல்லூரிகள் தான் நமக்கு உயர்ந்த வேலை வாய்ப்புகளையும் உயர்ந்த அதிகாரிகளையும் நமக்கு வழங்கும். இப்ப இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸ் எங்க இருக்குதுன்னா என்சிஆர்டி சிலபஸ் இருக்குது. இந்த என்சிஆர்டி சிலபஸை தான் சிபிஎஸ்சி நடத்துறாங்க. சரிங்க, அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் என்னங்க பண்றது? அங்க போனா 2 லட்சம் 3 லட்சம் கேட்கறாங்களே, அதுக்கான முயற்சி என்ன செய்யறது அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்கு மேல எதுக்கோ போகுது, கம்ப்யூட்டர் கிளாஸ் போகும், ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போகும், இன்னும் நிறைய கிளாஸ்க்கெல்லாம் போகும், ஸ்போர்ட்ஸுக்கு போகும். அது மாதிரி ஒரு மஸ்ஜிதில் ஒன்னே ஒன்று மட்டும் ஆரம்பிங்க இன்ஷால்லா. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், நிறைய பேச டைம் இல்லை. ஒன்னே ஒன்று என்னன்னா, காலையில் அந்த குழந்தைங்க படிக்கக்கூடிய அந்த பாடங்கள் இன்னைக்கு பெரும்பாலும் பள்ளிக்கூடம் நம்ம காலத்திலேயே உங்களுக்கு தெரியும், குறிச்சு கொடுத்து படிச்சுட்டு இருந்தோம். அது படிப்பே அல்ல. ஒரு பாடத்தை எடுத்தா குழந்தைங்க முழுசா படிக்கணும். ஏன்னா தாய்மார்கள் இருக்காங்க, மக்தப் மாணவர் இருக்கிறாங்க, அதுக்காக இந்த செய்தியை சொல்றேன் நான். பாடத்தை முழுசா படிச்சு, முழுசா பாடத்தை படிச்சு அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறதுக்கு தான் கேள்வி கேட்டு பதில் வாங்குறது. ஒரு பயான் முழுசா கேட்டுட்டு இந்த பயான்ல 4 கேள்வி கேட்டு பதில் வாங்கணும்னா அந்த 4 கேள்வியும் மனப்பாடம் பண்ணி 4 பதிலையும் மனப்பாடம் பண்ணா இவர் எப்படி ஐஏஎஸ் எழுதுவாரு, இவர் எப்படி ஐஐடிக்கு போவாரு? அதனால நீங்க உண்மையிலேயே மேல்கரைப்பட்டி ஜமாத்து கல்விக்காக ஏதாவது செய்யணும்னா முதல் விஷயம் கல்வின்னு வந்துட்டா, வேலைன்னு வந்துட்டா, தொழில்னு வந்துட்டா, பசின்னு வந்துட்டா, நற்காரியங்கள் வந்துட்டா முஸ்லீம் சமுதாயத்துக்குன்னு மட்டும் செய்யவே கூடாது. அனைத்து சமுதாய மக்களுக்கும் தான் செய்யணும். நீ எல்லாரும் கற்பனை பண்ணி பாருங்க, உங்களை பெற்றெடுக்கும் போது, உங்கள் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அதுக்கு வந்த ஒரு மருத்துவரோ ஒரு செவிலியரோ நான் முஸ்லீம் ஹிந்துவா இருந்திருப்பாங்க. உங்களுக்கு அம்மா என்று எழுதும் பொழுது ஆ என்று கரங்களை பிடித்து எழுதி கொடுத்தவர்கள் ஒரு ஹிந்துவாக இருந்திருப்பார்கள். உங்களை தலையிலே கொட்டி உங்களுக்கு வாய்ப்பாடு சொல்லிக் கொடுத்தவர்கள் ஹிந்துவாக இருந்திருப்பார்கள். முதல் முதலாளி ஹிந்துவாக இருந்திருப்பார். சரக்கு கொடுத்தவர் ஹிந்துவாக இருந்திருப்பார். நம்மிடம் வாங்கியவர்கள் ஹிந்துவாக இருந்திருப்பார்கள். இப்படி ஹிந்துக்களோடு நாம் பின்னி பிணைந்து வாழுகிற ஒரு அமைப்பு தான் இது. மஸ்ஜித் என்பதும் திருக்குரான் என்பதும் அன்னலார் என்பதும் அனைவருக்கும் சொந்தமே தவிர முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல.
இஸ்லாம் திருக்குரான்ல முதல் வரியிலிருந்து கடைசி வசனம் வரை ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ குறிப்பிட்ட மொழியினருக்கோ குறிப்பிட்ட மதத்தினருக்கோ அனுப்பப்பட்டது அல்ல, அது அனைவருக்கும் அனுப்பப்பட்டது. அந்த வகையில் மஸ்ஜித் என்பது அனைத்து சமுதாயத்திற்குமான ஒரு அன்பாலயமாக, கலங்கரை விளக்கமாக, திக்கற்றவர்களின் திசையாக மஸ்ஜிதுகள் இருக்க வேண்டுமே தவிர இது முஸ்லீம்களுக்கு சொந்தம் என்பது, முஸ்லீம்கள் இங்க உள்ள வரணும்னா அவன் முஸ்லீமா இருக்கணுங்கிறது சட்டம் இல்லை, சுத்தமா இருக்கணுங்கிறது தான் சட்டம். ஒரு பள்ளிக்குள்ள நுழையணும்னா இங்க சுத்தமா இருக்கணுங்கிறது தான் முக்கியமே தவிர முஸ்லீமா இருக்கணுங்கிறது இல்லை. அந்த அளவுக்கு இது எப்படி ஓதி பார்க்க வருகிறார்கள், நம்பிக்கையோடு வருகிறார்கள். ஒரு இமாம் சாப் அவர்கள் திருக்குரானுடைய வேத வசனங்களை ஓதி நம் மீது ஊதினாலே நமக்கு நோய் சரியாகும் என்று நம்புகிற ஒரு தமிழ் சமூகத்தை கொண்டவர்கள் நாம். அவர்களோடு இணங்கி வாழ வேண்டும், அவர்களோடு நாம் அரவணைத்து வாழ வேண்டும், அவர்களோடு அன்பாக வாழ வேண்டும்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, நீங்க ஆரம்பிக்க வேண்டிய ஒரு புது முறை டியூஷன் சென்டர். என்ன டியூஷன்னா, குழந்தைங்க படிக்கிறது ஸ்டேட் போர்டு சிலபஸ் படிக்கட்டும், நல்லா முழுசா படிக்கட்டும், ஆழமா படிக்கட்டும். ஆனா நம்ம நடத்தக்கூடிய டியூஷன்ல என்சிஆர்டி சிலபஸை வாங்கி வச்சிருங்க, அதுக்கு ஒரு டீச்சரை போடுங்க, அது இன்னும் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிபிஎஸ்சியில் படிக்கிறதே இங்கே படிக்க வைக்கலாம், என்ன தப்பா இருப்போது? அதே புக்கு தான், கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், கொஞ்சம் கேள்வி கேட்குற முறை நல்லா இருக்கும். அதை நம்ம வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மேல்கரைப்பட்டி கீரனூர் அலங்கியம் பெருச்சிவாலை இந்த ரோட்ல இருந்து அரசு அதிகாரிகள் உருவாகுவார்கள், ஐஏஎஸ் ஆபீசர்கள் உருவாகுவார்கள், ஐஐடிக்கு மாணவர்கள் போவார்கள், எல்லாரும் போவாங்க. அதுக்கான ஒரு முயற்சியை எடுங்க என்று சொல்லி இந்த ஒரு விதையை விதைத்து விட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.